இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்ஷா எலக்ட்ரிக்கல்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் கனெக்ஷன் ஜாபுக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது. என்ன பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிஷியன் மற்றும் ஹெல்ப்பர் பணிக்கான ஆட்கள் தான் இவங்களுக்கு தேவைப்படுது. இதற்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 19 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 39 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. உங்களுக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலை 9 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் உங்களுக்கான வேலை நேரமாக இருக்கும். நிறுவனத்தில் டூ வீலர் கம்பல்சரி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் அலவன்ஸும் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது சென்னையில் கொளத்தூர் மற்றும் அம்பத்தூர் பகுதியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.